இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கறத பத்தியும் பகிர்ந்துட்டு வரேன். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற புத்தகம் யுவல் நோவா ஹராரி அவர்கள் எழுதின 21 Lessons for 21st Century. தமிழ்ல சொன்னா 21ஆம் நூற்றாண்டுக்கான 21 பாடங்கள். போன வாரம் முந்தைய பகுதியில நாம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்ன, அது சமூகத்துக்கு என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது, ஒரு தனி மனிதரா நம்மளோட வாழ்க்கையில அது என்னென்ன நன்மை தீமைகளை ஏற்படுத்தும், ஒரு சமூகமா அது இந்த சமூகத்துல என்ன மாதிரியான பிரிவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம Part 2ல இதுவரைக்கும் மனித குலத்தை காப்பாத்திட்டு வந்த அந்த கட்டமைப்புகள் என்னென்ன, அது எப்படி 21ஆம் நூற்றாண்டுல சிதைய போகுது, அப்படி சிதைஞ்சதுன்னா அதை மனித குலம் எப்படி எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். மனிதன் அப்படிங்கிற ஒரு இனம் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா, பயாலாஜிக்கலி ஸ்பீக்கிங் எல்லா விலங்குகளை போல உயிரியல் அடிப்படையில பார்த்தா நம்மளும் ஒரு விலங்கு தான். ஆனா இந்த மனிதன் இந்த உலகத்தை ஆட்சி செய்யற அளவுக்கு மற்ற விலங்குகளால ஆட்சி செய்ய முடியல. மனிதன் தன்னுடைய சராசரி ஆயுட்காலத்தை நீட்டிச்சுக்கிட்ட அளவுக்கு மற்ற விலங்குகளால பண்ண முடியல. மனிதன் அப்படிங்கிற விலங்கு மட்டும்தான் பூமிக்கு அடியிலையும் போக முடியுது, வானத்துக்கு மேலேயும் போக முடியுது, யூனிவர்ஸுக்கும் போக முடியுது. இப்படிப்பட்ட ஒரு மகாசக்தி பற்ற ஒரு விலங்காக மனிதன் மாறியது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி என்ன மற்ற விலங்குகள்கிட்ட இல்லாத ஒரு ஸ்பெஷல் குணம், ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் என்னதான் இந்த மனுஷங்க கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனுஷங்க மட்டும்தான் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மையோட இருக்காங்க. கோஆபரேஷன் அப்படிங்கிறது தான் மனித இனத்தோட ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி. மற்ற விலங்குகள்லயுமே கூட கூட்டமா சேர்ந்து, இந்த பேக் அப்படின்னு சொல்லுவோம், கூட்டம் கூட்டமா சேர்ந்து வாழக்கூடிய விலங்குகள் இருக்கு. ஆனா அந்த கூட்டத்துடைய அளவு பாத்தீங்கன்னா ஒரு 100 150க்கு மேல எல்லாம் போகவே போகாது. அவ்வளவுதான் மெம்பர்ஸ் அந்த கூட்டத்துக்குள்ள இருக்க முடியும். அந்த கூட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு மெம்பருக்கும் இன்னொருத்தரை பத்தி ரொம்ப இன்டிமேட்டா தெரியும். அவங்க பேரு மட்டும் இல்ல, அவங்க யாரு, எப்படிப்பட்டவங்க, அவங்க பலம் பலவீனம் என்ன, அவங்களோட தேவைகள் என்ன, இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்படிதான் மற்ற விலங்குகள் கூட்டமா வாழுது. மனிதனும் கூட பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல கூட்டமாக வேட்டை சமூகமாக வாழ்ந்த பொழுது நம்மளோட கூட்டம்ங்கிறது ஒரு 150-200 பேர் கொண்ட சிறு சிறு கூட்டங்களாக தான் இருந்தது. அதாவது உயிரியல் அடிப்படையில குடும்பமாக இரத்த பந்தமாக இணைக்கப்பட்ட ஒரு கூட்டம். ஆனா அந்த சின்ன சின்ன கூட்டங்களால இயற்கை கொடுக்கக்கூடிய பெரிய பெரிய சவால்களை எதிர்கொள்ள முடியல. ஒரு பெரிய வெள்ளம் வரும், திடீர்னு ஆறு வறண்டு போகும் அப்படின்னு சொன்னா ஒரு ஆற்றுக்கு இடையில ஒரு பாலம் கட்டி தண்ணியை திருப்பி விடணும்னா சின்ன 150 பேர் கொண்ட கூட்டத்தால அது முடியல. அப்போ பெரிய கூட்டமாக மனிதன் இணைய வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆனா பெரிய கூட்டமா எப்படி இணைய முடியும்? இப்போ ஒரே பிளட் குரூப், ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்க, ஒரே ரத்த பந்தமா இருக்கிறவங்க இணையலாம். அதை தாண்டி மற்றவர்களோட நாம இணையணும்னு சொன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரியான காரணங்களை மனித மூளை புதுசு புதுசாக கண்டுபிடிச்சது. கடவுள் ஒண்ணு, மதம் ஒண்ணு, மொழி ஒண்ணு, நாடுங்கிறது ஒண்ணு, இந்த நாட்டுப்பற்று, இது எல்லாமே மனிதர்கள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். இவர் என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் கண்டுபிடித்த ஒரு புனைவு அல்லது ஒரு பொய் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த புனைவு தான் மனிதர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு காரணமா இருந்தது. நாங்களாம் ஒரே சாமி கும்பிடுறவங்க, அதனால நாங்களாம் ஒரே ஆளுங்க. நாங்கெல்லாம் ஒரே மொழி பேசுறவங்க, அதனால வேற வேற நாட்டுல வாழ்ந்தாலும் நாங்கெல்லாம் ஒரே இனத்தவர்கள். நாங்கெல்லாம் ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள், அதனால வேற வேற கண்டத்துல வாழ்ந்தாலும் எங்களுக்கும் அவங்களுக்கும் மொழி ரீதியாக எந்தவித சம்பந்தமும் இல்லைனாலும் நாங்கெல்லாம் ஒரே ஆளுங்க, அல்லது நாங்கெல்லாம் ஒரே நாட்டுக்காரங்க. நாங்க வேற வேற மொழி பேசினாலும், நாங்க வேற வேற மதத்தை பின்பற்றினாலும், எங்களுக்கு வேற வேற சடங்குகள் இருந்தாலும், வேற வேற கடவுள் நம்பிக்கைகள் இருந்தாலும் நாங்க எல்லாரும் இந்தியர்கள், இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள் அப்படின்லாம் எல்லா நாட்டு பிளட்ஜ்லயும் இதுதான் இருக்கும். இந்தியால மட்டும் இல்ல, உலகம் பூராவும் எந்த நாட்டு பிளட்ஜை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இப்படிதான் இருக்கும். என் நாட்டுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன், என்னோட நாடு ரொம்ப புனிதமானது, என்னோட நாம் ரொம்ப அற்புதமானது அப்படிலாம் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அந்த சகோதரர்கள் 140 கோடி பேர் இல்ல, ஒரு கோடி பேரை கூட நம்ம மீட் பண்ணிருக்க மாட்டோம், மீட் பண்ண போறதும் இல்லை. இருந்தாலும் இந்த புனைவு, நாடுங்கிற புனைவு நம்மளை இணைக்குது இல்லையா? இப்ப நாடுன்னா என்னன்னு கேட்டா எப்படி டிஃபைன் பண்ண முடியும்? நாடுங்கிறது ஒரு நிலப்பரப்பா, அதுல வாழக்கூடிய மக்களா, இல்ல அங்க இருக்கக்கூடிய கொள்கையா? அந்த நிலப்பரப்பு சுருங்கி விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு எது இந்தியாவா இருக்கோ நாளைக்கு அந்த பகுதியை இந்தியா இழக்கக்கூடும், அல்லது சைனால இருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கொள்ளக்கூடும். அல்லது கொண்ட கொள்கை அப்படின்னு சொன்னீங்கன்னா பொருளாதார கொள்கையோ அரசியல் கொள்கையோ மத ரீதியான கொள்கையோ மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. பெயர் மாற்றம் அடையிறது ஒண்ணு, அந்த பெயர்லயே பலவிதமாக கொள்கைகள் மாறிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இன்னொன்னு. அல்ல அந்த நாட்டுல வாழக்கூடிய மக்கள் தான் இந்தியா அப்படின்னு சொன்னா அவங்க இடம் பெயர்ந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப எது இந்தியா, எது அமெரிக்கா, எது டர்க்கி? இன்னைக்கு நீங்க எதை ஒரு நாடுன்னு சொல்றீங்களோ அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி 3000 வருஷத்துக்கு முன்னாடி அதே நாடா இருந்திருக்க முடியாது. இப்போ நாடுங்கிறதே மனிதன் கண்டுபிடித்த ஒரு ஏற்பாடு தான். அது சுருங்கி விரியக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது. அது மாறிக்கிட்டே இருக்கும். அங்க இருக்கிற நிலப்பரப்பு மாறும், அந்த கொள்கை மாறும், அந்த மக்கள் மாறும், மக்களும் மாறுவாங்க. அப்போ எது நாடு? இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள், அந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் எதை நாடுன்னு நம்புறாங்களோ அது நாடு.
அப்ப நாடுங்கிறது ஒரு நம்பிக்கை, மதம்ங்கிறது ஒரு நம்பிக்கை, கடவுள்ங்கிறதும் ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா கடவுளையும் மக்கள் மாத்திக்கிட்டே இருப்பாங்க, அந்த கடவுளோட அசோசியேட் ஆயிருக்கிற கதைகளையும் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரே கதையே இப்ப பல்லாயிரக்கணக்கான வருஷங்களா இருக்கும்னு சொல்ல முடியாது, அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இதனால எல்லாம் விளைஞ்ச மிகப்பெரிய நன்மை என்னன்னா, மக்களை இது ஒருங்கிணைத்தது. நாமெல்லாம் ஒரே சாமி கும்பிடுறவங்க, ஒரே ஆளுங்க, நம்ம எல்லாம் ஒரு கொள்கைக்காக போராடலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த நிலப்பரப்பை வாழ வைக்கலாம், இந்த நிலப்பரப்புல ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்களால இணைஞ்சு செயல்பட முடிஞ்சது. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன? 140 கோடி பேர் இணையணும்னு சொன்னா என்ன ஒற்றுமை? ஒரு நாடு, அதுக்கான ஒரு சிம்பிள், அதுக்குன்னு ஒரு கொடி, அதுக்குன்னு ஒரு பாராளுமன்றம், அதுக்குன்னு ஒரு அரசு, இதெல்லாம் தான் ஒற்றுமை. ஆனா இதெல்லாம் மக்களால ஏற்படுத்தப்பட்டதா இல்லையா? அது நமக்கே தெரியும் இல்லையா? அப்போ இந்த 21ஆம் நூற்றாண்டுல இந்த நம்பிக்கைகள் எல்லாம் என்னவாக போகுது? யுவல் நோவா ஹராரி அவர்களுடைய வார்த்தையில சொல்லணும்னு சொன்னா, இந்த புனிதப்படுத்தப்பட்ட பிம்பங்கள் எல்லாமே it blinds and binds அப்படின்னு சொல்றாரு. It binds, இது எல்லாம் மக்களை ஒருங்கிணைக்கவும் செய்யும். It also blinds, நம்மளோட சிந்தனைகளை மழுங்கடிக்கவும் செய்யும். இது என்னோட மதம், இது என்னோட மொழின்னு நான் புடிச்சுக்கிட்டேன்னா, நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேனோ அந்த மதத்துக்காக, மொழிக்காக, நாட்டுக்காக நான் சாகவும் செய்வேன், கொல்லவும் செய்வேன். அந்த அளவுக்கு சக மனிதனை மனிதனை பார்க்க முடியாத அளவுக்கு it blinds. So ரெண்டுமே செய்யும் இந்த பிம்பம், இந்த எல்லா கட்டமைப்புகளுமே. இந்த கட்டமைப்புகள் சிதிலமடைய தொடங்குச்சுன்னா மனிதனை பைண்ட் பண்ண போற விஷயமா எது இருக்கும்? எப்படி நாம இந்த சமூகத்தை நகர்த்திட்டு போக போறோம்? ஸோ நம்ம போன வீடியோலயே பார்த்தோம், முதல்ல வரக்கூடிய பிரச்சனை இந்த கம்யூனிட்டி லிவிங். ஸோ நம்ம எல்லாருமே கூட்டமா வாழ்றதுக்கு பழக்கப்படுத்தப்பட்டவர்கள், அதுதான் மனிதனோட பலமே. ஆனா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வளர்ச்சியில பாத்தீங்கன்னா, நம்ம பக்கத்துல இருக்கிற மனிதர்களோட, பக்கத்து வீட்டுக்காரர்களோட, நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், ஒர்க் பிளேஸ்ல ஆகட்டும், அவர்களோட உறவாடுவது அப்படிங்கிறதே குறைஞ்சு போச்சு. எப்ப பார்த்தாலும் மனுஷங்க இப்படிதான் குனிஞ்சிட்டு போனை நோண்டிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ ஒர்க் பிளேஸ்ல ஆகட்டும், இன்னும் கடைக்கு ஷாப்பிங் போனாலும் சரி, இல்லை ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலும் சரி, சாப்பிட்றதுக்கு எல்லாருமா சேர்ந்து சாப்பிட போகலாம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, எல்லாரும் அவங்கவங்களோட வேலையில பிஸியா இருக்காங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னா, கூட இருக்கக்கூடிய மனிதர்களோட நாம பேசும் பொழுது கருத்து முரண்பாடுகள்லாம் வரும். அந்த கருத்து முரண்பாடுகளை தாண்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவங்களோட நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்க வேண்டியிருக்கும். ஆனா இந்த சோசியல் மீடியா என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு பிடிச்ச குரூப்ஸோட மட்டும் உங்களை கனெக்ட் பண்ணி விடுது. யூடியூப் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக், எது எடுத்துக்கிட்டாலும் நீங்க என்ன பாக்குறீங்களோ, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுவோ அது சம்பந்தப்பட்ட விஷயமே உங்களோட ஃபீட்ல வந்துட்டு இருக்கும்.
If you're someone who believes in the power of manifestation, but somehow are still struggling to achieve your goals, then there is a high chance that you
so நீங்க அங்க போய் பெருசா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் பார்க்கலாம், பிடிக்காத ஆஃப் பண்ணிடலாம். ஆனா இங்க மனிதர்களோட நம்ம கூட்டமா இருக்கும் பொழுது அவங்க அவங்களோட கருத்துக்களை சொல்லுவாங்க, அவங்கள நம்ம ஆஃப் பண்ண முடியாது. ஆனா நாம இப்ப அவங்க எல்லாரையும் ஆஃப் பண்ணிடுறோம். என்னன்னா நாம நம்ம போனுக்குள்ள போயிடுறோம், அவங்க அவங்க போனுக்குள்ள போயிடுவாங்க. ஸோ நம்ம கருத்துக்களோட ஒத்து போகக்கூடிய கருத்துக்கள் உடைய மனிதர்களை மட்டுமே நாம சோசியல் மீடியால பார்க்கலாம், அவங்கள மட்டுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். அது நம்மளுக்கு ஈஸியா இருக்கு. ஆனா ஒரு தனி மனிதனாகவும் ஒரு சமூகமாகவும் இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா? ரெண்டாவது, எவ்வளவுதான் நம்மளுக்கு சோசியல் மீடியால நண்பர்கள் இருந்தாலுமே கூட அது நமக்கு நம்ம ஆரோக்கியமா இருக்கோம், நல்லா இருக்கோம் அப்படிங்கிற நேரத்துல சந்தோஷமா இருக்கும். உண்மையிலே இப்ப எனக்கு உடம்பு சரியில்லைன்னா எவ்வளவுதான் நண்பர்களோ ஃபாலோவர்ஸோ இருந்தாலுமே கூட அவங்க யாரும் வந்து எனக்கு ஒரு டீ போட்டு கொடுக்க முடியாது, ஒரு கஞ்சி போட்டு கொடுக்க முடியாது. என்னோட வீட்டுல இருக்கிறவங்களோ என்னோட பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களோட தான் அந்த உதவியை செய்ய முடியும். அப்ப நாம எவ்வளவுதான் ஆன்லைன்ல எத்தனை ஆயிரக்கணக்கான மனிதர்களோட கனெக்டடா இருந்தாலுமே கூட அது நம்மளோட ஆஃப்லைன் ரிலேஷன்ஷிப்பை, நம்ம இந்த தனி மனிதர்களோட இந்த ரியல் உலகத்துல உறவாடுவதை கெடுக்க கூடாது. அது நம்மளோட உடல் நலத்துக்கும் நல்லதில்லை, நம்மளோட மன நலத்துக்கும் நல்லதில்லை, ஒரு பாதுகாப்பான ஒரு கம்யூனிட்டியை பில்ட் பண்றதுக்கும் அது உதவ போறது இல்லை. மூணாவது முக்கியமான பிரச்சனை உளவியல் நிபுணர்கள் சொல்றது என்னன்னா, இந்த டெக்னாலஜி நம்மள ஒரு ஆடியோ விஷுவல் அனிமலாக மாத்துது அப்படிங்கிறாங்க. அதாவது கண்ணுக்கும் காதுக்கும் மட்டுமே ஃபீட் வந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒரு மனிதன் அப்படிங்கிறவங்க ஒரு முழு உடலும் தான். உங்களோட மூளையினுடைய எல்லா பகுதிகளையும் நீங்க பயன்படுத்தணும். நான் எப்பவுமே நம்ம ஒரு டெக்னாலஜி பார்த்துட்டே இருக்கும் பொழுது அதோட மட்டுமே உறவாடிட்டு இருக்கும் போது கண்ணும் காதும் மட்டும்தான் எங்கேஜ்டா இருக்கு. கைக்கு அங்க வேலை இல்லை, உங்க முதுகு தண்டுக்கு வேலை இல்லை, காலுக்கு வேலை இல்லை, மூளையோட மற்ற பகுதிகளுக்கு வேலை இல்லை. இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க உளவியல் நரம்பியல் நிபுணர்கள். அதை தான் நம்மளோட ஆசிரியரும் இந்த புத்தகத்துல ரொம்ப கவலையோட குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து முக்கியமான பிரச்சனையை அவர் என்ன சொல்றாருன்னா, பண்பாடு, கலாச்சாரம், இது என்னோட கலாச்சாரம், இது என்னோட சிவிலைசேஷன், இது என்னோட பண்பாடுன்னு சொல்லி அதுக்காக பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு உயிரை கொடுத்துக்கிறது. இது வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஆயிரக்கணக்கான வருடங்களா என்னுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த ஒரு நாகரிகம், ஒரு பண்பாடு, அதை எப்படி நான் விட முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையில அப்படி ஒன்னும் இருந்திருக்கவே முடியாது. மனிதர்கள் எப்பொழுதுமே பரிணாமம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விலங்கினம் தான். இப்ப நாமளே ஒரு தனி மனிதரா எடுத்துக்கிட்டாலுமே கூட நம்மளோட வாழ்க்கையில 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஐடியாஸ் நமக்கு இப்ப இருக்காது. 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, அப்ப படிச்ச புக்ஸ் அதெல்லாம் இப்ப படிக்க முடியாது.
ஸோ ஐடியாஸ் புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கும், புதிய புதிய ஆர்வங்கள் நம்மளுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், புதிய புதிய ஃபேஷன்ஸ் நாம ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம், புதிய புதிய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது எல்லாமே நாம பண்றோம் இல்லையா? ஏன்? நம்மளாம் மனிதர்கள். அதே மாதிரி தான் நம்மளோட முன்னோர்களும் மனிதர்கள். அவங்களும் இதை பண்ணி பார்த்துட்டு தான் இருந்திருப்பாங்க. அவங்க ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில புதிய புதிய உடைகளை ட்ரை பண்ணியிருப்பாங்க, புதிய புதிய ஹேர் ஸ்டைல்ஸை ட்ரை பண்ணியிருப்பாங்க, புதிய புதிய மேரிட்டல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், கல்யாணம்னா என்ன அப்படிங்கிறது அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை ட்ரை பண்ணியிருப்பாங்க, புதிய புதிய பொருளாதார கொள்கைகள், மொழி கொள்கைகள், போர் உத்திகள்னு எல்லாத்துலயும் அவங்களோட வாழ்க்கை முறையில பல விஷயங்களை அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. ஸோ நம்ம கிட்ட ஒண்ணு வந்து சேர்ந்தது இல்லையா, அதுதான் 1000 வருஷமா 2000 வருஷமா இன்னும் எவ்வளவு பின்னாடி போக போறோம், அதுக்கே ஒரு டிஃபைன்டு நம்பர் இல்லை இருந்ததுன்னு சொல்லி அதை நாம பிடிச்சு வச்சுக்கிறது மட்டும் இல்லாம, என்னுடைய முன்னோர்கள்லாம் சேலை தான் கட்டிட்டு இருந்தாங்க, அதனால நான் சேலை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்றதே ஒரு மித்து தான். சேலைங்கிறது அன்னைக்கெல்லாம் ரொம்ப அஃபோர்ட் பண்ண முடியாத அளவுக்கான ஒரு ப்ரைஸியான விஷயம். இந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன் வந்ததுக்கு அப்புறம், இந்த பாலியஸ்டர் துணியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இது எல்லாருக்குமான உடையா மாறுச்சு. அதுக்கு முன்னாடி இது பெரும் பணக்காரர்கள் மட்டுமே கட்டிக்கிட்டு இருந்த ஒரு உடை தான். ஸோ நம்மளோட முன்னோர்கள்லாம் ஒரு இடுப்புல ஒரு கச்சம் தான் கட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க, அதுதான் அவங்களால அஃபோர்ட் பண்ண முடிஞ்சிருக்கும். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், என்னுடைய முன்னோர்கள் இப்படிதான் இருந்தாங்க அதனால நான் இப்படிதான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது மட்டும் இல்லாம நீயும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரனையும் நிர்பந்தப்படுத்தி அவன் மாற முயற்சிக்கும் போது அவனை போய் ஷேம் பண்றோம். இதனால வரக்கூடிய குழப்பங்கள் இது தேவையா அப்படின்னு கேக்குறாரு. அடுத்தது நேஷனலிசம், தேசியவாத சிந்தனை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாடு அப்படிங்கிறதும் மதம் அப்படிங்கிறதும் மனிதன் கண்டுபிடிச்ச ஒரு கருவி, அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. ஸோ அதுக்கு இப்ப கூட ஒரு காரணம் இருக்கு. இப்ப நாடுனா அப்புறம் நாடுனா புனைவுங்கிறதுனால நம்ம எல்லாரும் நாடுங்கிறதே வேணான்னு சொல்லிட்டு விட்டுற முடியாது. நாடுங்கிறதே வேணாம், என் பாஸ்போர்ட்டே நான் கிழிச்சு போட்டுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னோட ஐடென்டி கார்டும் தேவையில்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க உலகத்தோட சிட்டிசனா ஆயிட மாட்டீங்க, நாடற்றவர்களா ஆயிடுவீங்க. நாடற்றவர்களாக அகதிகளாக இன்னைக்கும் உலகத்துல பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ நாடு அப்படிங்கிறத நாம விட்டு வெளியில வந்தோம்னா நம்ம அப்படியே உலக சிட்டிசன்ஸா, குளோபல் சிட்டிசன்ஸா மாறிட மாட்டோம். நம்ம சின்ன சின்ன கூட்டமா மாறி அடிச்சுக்குவோம். ஸோ நாடுங்கிறது தேவைதான். அது வந்து ஓரளவுக்கு இங்க பீஸை மெயின்டைன் பண்றதுக்கு, அமைதியை நிலைநிறுத்துறதுக்கு உதவி இருக்கு. கடந்த 75 வருடங்களுக்கு மேலாக இந்தியாவுக்குள்ள போரே இல்லை, முன்னாடி இருந்த அளவுக்கெல்லாம் போர் இல்லை அப்படின்னா நம்ம ஒரு நாடாக இணைந்திருப்பது தான் அது காரணம்.
ஆனா என்னோட நாடு நல்ல நாடு அப்படிங்கிற சிந்தனையை தாண்டி என்னோட நாடு தான் உலகத்திலேயே சிறந்த நாடு அப்படிங்கிற சிந்தனை வர வர அது ஒரு அழிவுக்கான பாதை. ஆனா இந்த நாடுன்னு ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தானுங்க இமிகிரேஷன் அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அவன் ஏன் என் நாட்டுக்குள்ள வந்துட்டான், நான் ஏன் அவன் நாட்டுக்குள்ள போயிட்டேன் அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு, சண்டையா இருக்கு. அப்ப நாடே தேவையில்லையா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நீங்க எந்த நாட்டுல வாழ்றீங்கிறத பொறுத்து. இப்ப நாடே இல்லாததுனால, ஒரு கடவு சீட்டே இல்லாததுனால எங்கேயுமே போக முடியாத மக்கள், எந்த உரிமையுமே கோர முடியாத மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க.
Are you a shy and introverted kind of person? Do you get anxious while talking to other people? Do you know exactly what to speak in your mind, but you struggle to speak it out in front of other people? If you feel this pain, you know that it's very upsetting when you go unheard, when you can't make more friends, when you can't crack interviews, when you don't get promoted only because you're not getting the attention and respect that you deserve. If you're facing this problem, then you must join our Communication Masterclass course.
So நாடுன்னு நம்ம ஒண்ணு வச்சிருக்கிறதுனால தானே இமிகிரேஷன் பிரச்சனை எல்லாம் வருது. இந்த நாட்டுக்குள்ள நீ வந்து என்னது டாக்குமெண்ட் இல்லாம வந்துட்ட, இல்லீகலா வந்துட்ட அப்படின்லாம் சொல்லி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி மக்களை துரத்தி விடுறாங்க. காக்கா குருவிக்கெல்லாம் பாஸ்போர்ட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ரெண்டு விதமான அணுகுமுறை இருக்கு. சில பேர் வந்து அவன் அந்த நாட்டுல ஏதோ பாதுகாப்பு இல்லாம, அவனோட ஊர்ல பாதுகாப்பு இல்லாம நம்ம நாட்டுக்கு வந்து சேர்றாங்க, அவங்கள நாம அரவணைக்கு தான் வேணும், அதுதான் மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தரப்பு ஒண்ணு இருக்கு. இல்ல இல்ல அப்படியெல்லாம் நம்ம எல்லாரையும் விட்டுக்கிட்டே இருக்க முடியாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி எடுத்துக்கோங்களேன், நீங்க இன்னைக்கு நைட் போய் தூங்குறீங்க, நாளை காலையில நீங்க கதவை திறந்து பார்க்கும்போது உங்க வீட்டு வாசல்ல யாருன்னே தெரியாத 4 பேர் டென்ட் போட்டு குடியிருந்தாங்கன்னா அப்போ எப்படி அதை எதிர்கொள்ளுவீங்க? அது உங்களை பயமுறுத்தாதா? அது உங்க குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பாதுகாப்பின்மையை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ எப்படி அதை எதிர்கொள்றது? அதுக்காக அவங்கள துரத்தி விட்டுற முடியுமா? அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையாக அடிபட்டு தான் இங்க வந்திருக்காங்க. அப்போ அவங்க வரணும் அப்படின்னா அவங்கள லீகலைஸ் பண்ணி அவங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுத்து அவங்க யாருன்னு பார்த்து அவங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ணி உள்ள விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் உள்ள விட நீங்க கட்ட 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 அந்த சட்டங்களை ஏற்படுத்திக்கிட்டே போக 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 அதுதான் நாடு. அப்ப நாடுன்னு ஒண்ணு வேணுமா அப்படின்னா கண்டிப்பா வேணும். ஆனா அந்த நாடு தான் முக்கியம்னு சொல்லி பக்கத்து நாட்டுக்காரனோட சண்டை போட்டுக்க கூடிய ஒரு வெறுப்பு அரசியலாக அது மாறும் பொழுது அது இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல பெரிய ஆபத்தை ஏற்படுத்துது. ரெண்டு விதமான ஆபத்துகள், ஒண்ணு டெரரிசம், இன்னொன்னு போர். டெரரிசம்னா என்னன்னா ஒரு பெரிய இராணுவத்தோட ஒரு சின்ன கூட்டம் மோதும் போது அவங்களால ஒரு கன்வென்ஷனல் வார பண்ண முடியாது.
ஒரு எப்பொழுதும் போலான ஒரு போர்க்களத்துல ரெண்டு பேரும் சந்திக்கிறதுங்கிறது நடக்காது. ஏன்னா இந்த பெரிய அரசாங்கமா கையில வச்சிருக்கக்கூடிய அந்த இராணுவம் இந்த சின்ன கூட்டத்தை எளிதா அழிச்சிரும். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, யானை காதுக்குள்ள பூந்த எறும்பு மாதிரி ஆக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது மக்கள் கிட்ட பீதியை கிளப்பி விடுறது, ஏதோ ஒரு இடத்துல ஒரு பாம் வைக்கிறது, மக்கள் புழங்கக்கூடிய இடங்கள்ல பாம் வைக்கிறதன் மூலமாக அவங்க மக்கள் மத்தியில ஒரு பயத்தை கிளப்புறாங்க. இப்ப 9/11 அட்டாக் நடந்த பொழுது இன்னைக்கும் கூட உலகத்துல பல பேர் அதை பத்தி பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ 9/11 அட்டாக் நடந்த அதே சமயத்துல பென்டகன்லயும் அட்டாக் நடந்தது. ஆனா பென்டகன் அட்டாக் பத்தி யாருமே பேசுறது இல்ல. இந்த 9/11 அட்டாக் மட்டும் மக்களுக்கு, அப்போ பிறக்காத குழந்தைகளுக்கும் கூட அது ஞாபகத்துல இருக்கு, அவங்களுக்கும் கூட அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அதோட தியேட்டரிக்கல் எஃபெக்ட்ஸ், ரெண்டு பெரிய பில்டிங், அதுல வந்து எந்த விதத்திலையும் அரசியலோடையோ இராணுவத்தோடையோ சம்பந்தப்படாத சாதாரண எளிய மக்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் மெக்டொனால்ட்ஸ்ல காஃபி குடிக்க போயிருக்காரு, இன்னொருத்தர் அந்த இடத்துல கிளர்க்கா வேலை செஞ்சுட்டு இருக்காரு, இன்னொருத்தர் அங்க எதுக்கு போனார்னே தெரியல, யாரையோ விசிட் பண்ண போயிருக்காரு. இப்படி எல்லாரையும் ஒரே நிமிஷத்துல எல்லாரோட வாழ்க்கையும் அது சிதைச்சிருச்சே அப்படிங்கிறது ஒரு பெரிய பயத்தை, ஒரு பீதியை கொடுக்குது. இந்த பீதி நம்ம அடையிறது தான் அந்த தீவிரவாதிகளோட வெற்றி அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த தீவிரவாதிகளோட அட்டாக்னால பெருமளவிலான மக்களோ அல்லது பெரிய எண்ணிக்கையிலான பில்டிங்ஸோ ஒரு பெரிய பொருளாதார சேதமோ ஏற்படலை. ஆனா பெரிய அளவுல மக்கள் மனசுல அது ஒரு பயத்தை கிளப்புது. ஸோ இப்படி ஒரு விதத்துல எதிர்கொள்றது. இன்னொரு விஷயம் போர். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி வளர்ச்சிக்கு பிறகு உலக நாடுகள் எல்லாமே போர் வேணாம் அப்படிங்கிற முடிவு தான் எடுக்கிறாங்க, எடுக்கணும், அதை நோக்கி தான் நம்ம போகணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா நாடுகளுமே, பெரும்பாலான நாடுகள் நியூக்ளியர் பவரா மாறிட்டாங்க. ஸோ ஹிரோஷிமா